நம்ம பேசுறது முழுக்க உலகம் வரப்போது, முடிய போது, ஆண்டவர் வரப்போகிறாரு, புறப்பட போகிறோம், சிலுவை எடுத்துக்கொண்டு போகிற. இதை கேட்டால் உங்களுக்கு எப்படி ஆகுது? கஷ்டமாக இருக்குது. ஆனால் உண்மை இதுதான். நீங்கள் சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியதான போதகர்களை தெரிந்து கொண்டால் வேதத்திலிருந்து இப்படிப்பட்ட காரியங்களை வெளிப்படுத்தி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதான் ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் வசனத்தை தள்ளினா பாருங்க, இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த நாட்கள்லையே அந்த ஊரார் அவரை விசுவாசியாதபடியினாலே அவரால் அங்கே அநேக அற்புதங்களை செய்ய முடியாமல் போயிற்றுன்னு இருக்கு. இயேசு கிறிஸ்துவாலேயே அங்கே அற்புதம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்போ நீங்கள் சபை எப்படி எதை எதிர்பார்க்கதோ அதைத்தான் ஆவியானவர் கொடுப்பார். சபை எதை எதிர்பார்க்கணும் தெரியுமா? பிதா பண்ண வாக்குத்தத்தம் பரிசுத்தாவியை எதிர்பார்க்கணும். பரிசுத்தாவின் மூலமாக கிடைக்கிற சத்தியத்தை எதிர்பார்க்கணும். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வெளிப்பாடுகளை எதிர்பார்க்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புறப்பட்டு பரிசுத்தாவியை உலகம் முழுக்க கொண்டு போகணும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் எருசலேமிலே தங்கியிருங்கள். அப்படி தங்கி இருக்கிறவங்க அடுத்து என்ன செய்யணும்? நீங்கள் புறப்பட்டு போய் உலகமெங்கும். இன்னைக்கு சபை அந்த இடத்த மிஸ் பண்ணிருச்சு.